சுவையான பிரண்டை துவையல். ஏன் சுவையானன்னு சொல்கிறேன்னா, இதோட கார்ப்புத்தன்மைக்காக நிறையா பேர் இதை செய்கிறதுக்கு தயங்குவாங்க. இதில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். இது மூளைக்கு நல்லது, நரம்பு மண்டலத்துக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது, கை கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சுருக்கமாக எப்படி சொல்லலான்னா, யோகாசனத்தில் வஜ்ராசனம் எவ்வளோ உடம்ப வைரம் போல் ஸ்ட்ராங்காக்குமோ அதே மாதிரி இந்த பிரண்டை துவையல் நம்ம உடம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக்கும். அதுக்கு இந்த மாதிரி பிஞ்சான பிரண்டை கிடைச்சா ரொம்பவே நல்லது. நீங்கள் வீட்டிலேயே கூட இதை ஈஸியாக வளர்க்கலாம். ஒரு சின்ன தொட்டி இருந்தால் போதும். நிறையா மெயின்டெனன்ஸ் எல்லாம் இதுக்கு தேவைப்படாது. தண்ணி ஊற்றினா மட்டும் போதும். பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. கடையில் சில நேரம் முத்தலாக கிடைக்கும். ஆனால் வீட்டில் வளர்க்கும்போது உங்களுக்கு முத்தல் இல்லாமல் நல்ல பிரண்டையாக கிடைக்கும். இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணுறது ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸு. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி நானேவும் நிறைய பயந்துருக்கேன். ஸோ இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு. நம்ம இந்த அவரைக்காய் இல்லை பீன்ஸில் நார் எடுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இலையெல்லாம் சேர்க்கலாமா இல்லை இலையெல்லாம் தூர போட்டுறணுமா அந்த மாதிரியெல்லாம் நினச்சிருக்கேன். ஆனால் இலையவும் சேர்த்து துவையல் அரைக்கலாம் நம்ம. அதனால் இந்த இலையவும் எடுத்துக்கிட்டேன். பிரண்டையோட காம்பையும் எடுத்து துவையல் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. கை லைட்டாக அரிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கையில் நல்லெண்ணெய் தடவிட்டு இதை க்ளீன் பண்ணலாம். நல்லெண்ணெய் கொஞ்சமாக தடவுனா போதும், ஒன்றுமே தெரியாது, கையெல்லாம் அரிக்காது. இது வந்து இந்த பீன்ஸில் இல்லை அவரைக்காயில் நார் வரும்ல, அந்த மாதிரி நார் எடுத்தால் போதும். அது கூட நம்ம நார் சத்துன்னு சொல்லி நிறையா காய்கறியில் நார் சத்து சேர்க்கறதுக்காக சாப்பிட தான் செய்கிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நார் கொஞ்சம் அந்த பிரண்டையில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி லைட்டாக நார் எடுத்து அப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இலையவும் தனியாக எடுத்துட்டு இந்த பிரண்டையையும் அதோட இலையவும் ரெண்டத்தையும் தனித்தனியாக க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிரண்டை செய்யும்போது நம்ம நல்லெண்ணெய் போட்டு செஞ்சோன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த சின்ன கார்ப்பு தெரியும் இல்லையா, அது தெரியாது. இடம் இருக்கிறவங்க வீட்டிலேயே வளர்க்கலாம். இந்த மாதிரி அந்த நடுவில் இருக்குது இல்லையா, அதுலேருந்து நம்ம கட் பண்ணால் போதும். அதுலேருந்து ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு.
ரொம்பவே ஈஸி, பார்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுத்து வளர்க்கும்போது அவங்களோட ஹெல்த் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும் வயசான காலத்துலேயும். இப்போது நீங்களும் கற்றுக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பிரண்டை துவையலை சொல்லி கொடுங்க. இப்போது நல்லா எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தண்டு தனியாகவும் அந்த இலை தனியாகவும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன் தனித்தனியான, அப்போ தான் வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இலையில தூசி இருந்தால் நல்லா போயிடும். அதனால தான் தனித்தனியாக வாஷ் பண்ணிக்கிறேன். ஒரு கடாய் எடுத்து நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், இல்லாட்டி துவையல் வந்து அதிகமாகிரும். அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 4 எடுத்திருக்கேன். அதோட தனியா 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் தனியா போடும்போது. காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா போட்டுக்கலாம். ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு போட்டிருக்கேன். ஏன்னா பூண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால 10 பல் அளவுக்கு பூண்டு போட்டிருக்கேன். சின்னதாக கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம அரிஞ்சு கழுவி வச்ச இலையவும் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் அரிஞ்சு வச்சேன். அந்த மீடியம் சைஸ் தக்காளியவும் இதோட சேர்த்து போட்டுக்கலாம். இந்த பிரண்டை வந்து அந்த இலையும் குச்சியும் கலர் மாறணும். அந்த மாறும்போது அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டோன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கிரும். அதனால் பிரண்டை துவையலோட செய்முறையும் தேவையான பொருட்களும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
இந்த
இப்போது கலர் மாறி வந்துடுச்சு, பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக புளி போடுவோம் இல்லையா, அதுவே கொஞ்சம் ஒரு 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 பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சம் புளி அதிகமாக போட்டுக்கலாம். புளி நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன், அந்த புளியை போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். இந்த வெல்லம் வந்து எதுக்குன்னா இந்த கார்ப்பு சுவையை நல்லா மறைச்சிரும். இது என்னோட ஒரு சின்ன ட்ரிக்கு. இந்த கார்ப்பு சுவை மறையறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு தான் இது. இந்த வெல்லத்தை கொஞ்சம் போட்டுக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும், ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. ஒரு இந்த கடாய் வச்சு தாளிக்கணுன்னா தாளிச்சுக்கலாம். இல்லை அப்போ வதக்குனதை மிக்சியில் போட்டு அரைக்கிறோம் இல்லையா, அதோட அப்படியேவும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி தாளிக்கும் போது உங்களுக்கு 2-3 நாள் கெட்டு போகாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி எங்கள் ஆச்சியெல்லாம் நிறைய எண்ணெய் போட்டு தாளிப்பாங்க, ஊறுகாய் மாதிரி இருக்கும். அப்போ அந்த காலத்துலலாம் ஃப்ரிட்ஜு இல்லை இல்லையா, ஸோ அதில் வெளியில் வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். 2-3 டேஸ் வந்து கெட்டு போகாது. நமக்கு வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சிக்கிட்டேன். ஒரு 2 டேஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து காலி பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்தது டேஸ்ட்டு. வெல்லமும் புளியும் மிளகா மூணுமே கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் போட்டுக்கிட்டோன்னா
கார்ப்பு சுவை தெரியாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உங்களோட விருப்பம்தான் இந்த காரம் புளி போடுறது. Thank you for வாட்சிங்.